அக்டோபர் 25ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் 38:8. அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய் என்பதே. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று தமிழில் ஒரு பழமொழி உண்டு. ஏன் தெய்வம் நின்று கொள்ள வேண்டும்? அக்கிரமக்காரர்களின் அக்கிரமத்தை தேவன் ஏன் பார்த்தும் பாராதவர் போல் இருக்கிறார்? துன்மார்க்கன் மேல் ஏன் பொறுமையாக இருக்கிறார்? இப்படிப்பட்ட கேள்விகள் சிலருக்கு எழும்புவதுண்டு. கர்த்தர் துன்மார்க்கர் செய்கிற அக்கிரமங்களை, பாவங்களை பார்த்தும் பொறுமையாக இருப்பதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. அவைகள் என்னவென்றும் பார்க்கலாம். இதற்கான முதல் காரணம் எசேக்கியேல் 18:23, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். ஆம், துன்மார்க்கர் மேல் கர்த்தர் பொறுமையாக இருப்பதற்கு காரணம், அவர்கள் எவ்விதத்திலாவது கர்த்தருடைய மாசற்ற அன்பை அறிந்து தங்கள் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்ப வேண்டும் என்ற வாஞ்சையால் தான் அவர்கள் மேல் பொறுமையாக இருக்கிறார். அவர் நம்மீது பொறுமையாக இருந்ததால் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதையும் யாரும் மறந்துவிடக்கூடாது. சரி, இரண்டாவது காரணம் என்னவென்றால், யாக்கோபு 1:15 பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் கூறுகிறது. தாங்கள் செய்கிற பாவ அசுத்த அக்கிரமங்களை யாரும் விசாரிக்கவில்லை என்கிற போது சிலருக்கு அசட்டு துணிச்சல் உண்டாகும். அந்த அசட்டு துணிச்சல் மேன்மேலும் பாவத்தை கூட்டிக் கொள்ள தைரியத்தை கொடுக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரிவதில்லை. அது என்னவென்றால், அவர்கள் பாவம் செய்ய செய்ய அவருடைய பாவ கணக்கு கூடிக்கொண்டிருக்கிற உண்மையை அவர்கள் அறிவதில்லை. தன் பாவ வழியை விட்டு திரும்பாதவர்கள் தங்கள் பாவ கணக்கை பூரணப்படுத்துவதற்காக அவர்கள் மேல் கர்த்தர் பொறுமையாக இருக்கிறார். மனம் திரும்பாத ஒருவரும் அவருடைய பார்வையில் இருந்து தப்பி பிழைப்பதில்லை. ஆகவே கர்த்தராகிய இயேசுவின் இரக்கத்தை அசட்டை செய்யாமல் இன்றே மனம் திரும்புவோம். ஆமேன். அல்லேலூயா.